ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான ப்ரமோ வந்து வேறு லெவலாக இருக்கலாம் சொல்ல முடியாதுங்க. அந்தளவுக்கு பெரிய லெவலில் ஒன்றும் கிடையாது, நார்மலாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 15 செகண்டில் ப்ரமோ விட்ருவாங்க விஜய் டிவி, வேறு லெவல் சொல்லாங்க. 15 செகண்டில் வந்து லாஸ்ட் ஒரு 3 செகண்ட்ஸ் போயிடும், பேலன்ஸ் இருக்க 12 செகண்ட் தான் ப்ரமோ, ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரமோவில் வந்து சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் எனக்கு ஓகே தான், ஓகேங்களா? அது வந்து நான் ஓகே பண்ணுறேன். ஸோ வாங்க மக்களை வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்களே. ஸ்மால் யூடியூபர் லைக்கை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்த்து பண்ணுங்கள். ஸோ என்ன சொல்லாருன்னா, கத்துறாங்க கத்துறாங்க கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படி மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. உண்மைதாங்க, அந்த சண்டை போட்டாங்களே, என்ன சண்டை ஒன்றுமே புரியல. திவாகரெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியல, கத்திட்டே இருக்கார். ஒரு பக்கம் வந்து பார்வதி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கு, சபரி ஒரு பக்கம் கத்தின்னு இருக்கா, ரம்யா ஒரு பக்கம் கத்தின்னு இருக்கு, கத்திட்டே இருக்காங்க. என்ன பேசுனாங்க கடைசி வரைக்கும் நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுதான் வந்து இவர் சொல்கிறாரு, இவங்களெல்லாம் இப்படி சொன்னால் புரியாது, சொல்ல வேண்டிய விஷயத்தில் சொல்லுவார்னு. நானும் நினச்சேன், ஐயோ ரெட் கார்டு எடுக்க போகிறாரு, பயங்கரமாக இருக்க போகுது அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா ரெட் கார்டு எடுக்கல, அண்ணன் ஒரு மைக் கொண்டு எடுத்துருக்காரு, பெரிய மைக்கு. ஸோ மைக்கை வச்சா இன்னைக்கு ஃபுல்லாக வந்து பேச போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ மைக்கை வச்சு அச்சு தும்சம் பண்ண போகிறார், எல்லாருமே மைக்கிலே கத்த போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல வந்து என்னென்ன காட்டுறாங்க பின்னாடி விஷுவலில் என்னென்ன காட்டுறாங்கன்னா, நம்ம கமருதீன் மற்றும் திவாகர் சண்டை இருக்குல்ல. ஸோ நம்ம திவாகர் வந்து ரீல்ஸ் பைத்தியம் உங்களுக்கே தெரியும். அவர் ஜென்ரலாக ஒரு இது, பட் ரீல்ஸ் பண்ணுறதுல இன்னொரு பைத்தியம் வர. அந்த மாதிரி பண்ணும்போது கமருதீன் போய் பின்னாடி நிறைய இடத்துல சீண்டிகிட்டே இருந்தார். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கும் அவருக்கு செட் ஆகலை, சண்டைகள் நடக்குது, சாலாயிரீங்க. அந்த மாதிரி டைமில் மறுபடியும் சண்டை நடந்தால் சீன்னா பரவாயில்ல, சும்மா இருக்கிற போய் சீன்றது வந்து ரொம்ப தவறான விஷயம். அந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தால் அது வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தார். ஓகே தான், அது நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது வந்து நம்ம சபரி மற்றும் வந்து பார்வதி ஒரு சண்டை. ஸோ சபரிக்கும் பார்வதிக்கும் சண்டை கிடையாது, பட் வேறு ஒரு சண்டையில் வந்து பார்வதி வந்து உள்ளே போய் பூந்து அது ஒரு சண்டையாக்கி அவங்க சைடு அந்த அட்டென்ஷன்லாம் கொண்டு வந்து அநாகரிகம் நாகரிகமெல்லாம் பேசி ஒரு கொலாப்ஸ் கொண்டு வந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி வந்து ஷோ போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருப்போம், அவர் அதை கேட்க மாட்டார். நம்ம வந்து எது இதெல்லாம் ஒரு மேட்டராடா அப்படின்னு நினச்சிருப்போம், அதுதான் அவர் கேட்பார். அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ வந்து பரவாயில்லைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சில விஷயங்களை வந்து அட்ரஸ் பண்ணுறது ஓகே. ஸோ மூணாவதாக அந்த சபரிக்கும் மற்றும் திவாகருக்கும் ஒரு சண்டை. ஸோ ஆக்சுவலி திவாகரும் ரம்யாவுக்கும் இருந்த சண்டையில் வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மாதிரி தரம் கேட்ட மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி ரம்யா சொன்ன உடனே உன்னோட தரம் வரலான்னு சொன்ன உடனே இவருக்கு சபரிக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. நீ எப்படி இந்த மாதிரிலாம் பேசலாம், என்ன உன் தரம் அது இதுன்னு பயங்கரமாக கத்திட்டு இருந்தார். அதில் நீ எதுக்கு சபரி வரேன்னு சொல்லி திவாகர் கேட்டான். கேட்டு என் தங்கச்சி சொன்னா வரேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். ஓ தங்கச்சி இல்லையா, சும்மா ஜோக்காட்டு. இப்போ நீயும் உன் தங்கச்சி நிற்கிறீங்க நாமினேஷனில், லாஸ்ட்டாக 2 பேர் நிற்கிறீங்க, உன் தங்கச்சி கப்பத்து கொடுத்துருவியா, இல்லை உன் தங்கச்சி வின் பண்ணுறேன்னு சொல்லி? அதெல்லாம் கிடையாதுல்ல. சும்மா ஒரு ஷோவில் ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க, அவ்வளோதான் தவிர்த்து உன் கூட பிறந்த தங்கச்சியோட பிளட் ரிலேஷன் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வெளியில் போயிட்டு இந்த தங்கச்சி பாசெல்லாம் காட்டலாம், தப்பு கிடையாது. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து இப்போ வந்து திடீர்னு அவங்க நாளைக்கு வந்து அந்த வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவாங்க? பிபி வீட்டுக்கு போகிறாங்க. பிபி ஹவுஸ் போயிட்டு உங்களை வந்து டஃப் கொடுக்க என்ன பண்ண முடியும்? தங்கச்சின்னு சொல்ல சொல்ல மாட்டேங்க. அந்த மாதிரி தான் கதை. அந்த மாதிரி வந்து ஒரு கான்வர்சேஷன் போயிடுச்சு. அதுக்கு வந்து திவாகர் சொன்னார், வந்து குரூப்பிசம் பண்ணுறீங்கன்ட்டு. அதுக்கெல்லாம் தங்கச்சி கிங்கச்சி ஏதோ பேசியிருந்தா அது ஒரு சண்டை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாலாவது வந்து கனி மற்றும் திவாகருக்கு ஒரு சண்டை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கனி வந்து சும்மா இல்லாமல் திவாகர் சட்டை போடாமல் சுற்றுறதெல்லாம் தவறு எல்லாம் பயங்கரமாக பேசியிருந்தாங்களே. ஸோ அதுக்கு வந்து நம்ம திவாகரும் சில வார்த்தைகள் விட்டார். நீங்களும் எப்ஜாவும் இருக்கிறது கூட தான் ஹக் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கலாச்சாரம் எனக்கு பிடிக்கல மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஸோ திவாகர் தெரியல, வாய்க்கு என்னென்ன வருது எல்லாமே அடிச்சு விடுவார். அந்த மாதிரி அந்த விஷயத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அது வரைக்குமே வந்து எனக்கு வந்து ஓகே தாங்க. ஸோ ஓரளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும் ஷோ அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தேவையில்லாத விஷயங்களை பேசி எங்களுக்கும் டைம் வேஸ்ட் பண்ணி, உங்களுக்கும் டைம் வேஸ்ட் பண்ணி, ஷோவும் டைம் வேஸ்ட் பண்ணி, ஸோ இது மாதிரி இவ்வளோ விஷயங்களை டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸோ ஒரு கரெக்டான ஒரு விஷயத்த பேசுனீங்க இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக பேசினாரா நல்லாயிருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மக்களே. உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.